ம் hi friends.
Hi friends, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த வீடியோ போடுறோம்னா, ஒரு வீடியோவை பற்றி சொல்கிறதுக்காக தாங்க ஒரு வீ இந்த வீடியோவே நாங்கள் போடுறோம். அது எந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவியின் உயிர் பிரியும் தருணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் கொடுத்துட்டு ஒரு தம்ப்நெயில் வந்து வச்சுருந்தோம். அம்மா வந்து இறந்து போகிற மாதிரி, அப்பா வந்து அப்படியே சாஞ்சி அவங்களும் இறந்து போகிற மாதிரி ஒரு சீன்,
ஆ உயிர் பிரிந்த வேதனையால் அடையா அது
அந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
போட்டு
அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் வந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டே தெரியாமல் வந்து ரொம்ப வந்து டவுட்டில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுதான், இது நிஜமா, it is true, இது உண்மையா, நான் ரொம்ப அழுதுட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடம்பு சரியில்லாமல் அவங்க இருக்கிறாங்க, அதை போய் நீங்கள் வீடியோ எடுத்துருக்குறீங்களே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகாமல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்குதுங்க.
வீடியோ
ஸோ எதுக்காக அவங்க உங்களை ச உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும், டீட்டெயிலாக சொல்லிடலாம், இது வந்து உண்மை இல்லை, இது வந்து ரியல் வீடியோ இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஆ குறும்படம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து போட்டிருக்கேன்.
குறும்படம்.
ஏன்னா கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்திருக்குது பாருங்க. இருக்கிறதுலே நாங்கள் வந்து மூணு மாசமா வந்து வீடியோ போட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் டாப்ல இருக்கிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். இப்போ வரைக்குமே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வந்து பார்த்துருக்காங்க. இந்த வீடியோவில் தான் வந்து எங்கள் சேனலே ஓகே ஆச்சு. இப்போ வந்து நான் படிக்கிறேன் பாருங்க. வீடியோ பார்த்து ரொம்ப அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் வாழ்க்கை, அதற்கு எவ்வளவு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இது டிராமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப இது நிஜமா உண்மையா உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியும் வந்து கமெண்ட் வந்திருக்குது. சூப்பராக இருக்குது ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இது உண்மையா, இது வந்து நிஜமா, it is true அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து அதுதாங்க வந்திருக்குது. அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவே போட்டுக்கிறோம். இது வந்து உண்மை இல்லைங்க, இது வந்து உண்மை இல்லை. அம்மா நல்லா தான் இருக்கிறாங்க. அம்மா நல்
நல்லா இருக்கங்க. அது ஒரு நடிப்பு தானே, குறும்படம் மாதிரி எடுத்துருக்குறோம். நீங்கள் இன்னும் பயப்படாதீங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோம் பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஆ அம்மா நல்லா தான் இருக்கிறாங்க, அப்பாவும் நல்லா தான் இருக்கிறாரு.
ஆ
நாங்கள் வந்து இந்த மாதிரி கண்டென்ட் வந்து சூஸ் பண்ணோம். வீடியோ வந்து ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோ போடுறோம். அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அம்மா வந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் எங்களால் தெரிஞ்சதை நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். அது இது வந்து உண்மை இல்லை, சும்மா ஜஸ்ட்டு வந்து ஷார்ட் ஃபிலிம் மாதிரி தான். ஸோ இதுக்கப்புறமும் வந்து நீங்கள் யாரும் வந்து இது உண்மை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அழுதுட்டேன், நான் ரொம்ப அழுந்துட்டேன், ஏன் இப்படி வச்சுட்டு இருக்கிறீங்க, உடம்பு முடியாதவங்கள எதுக்காக இப்படி வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் வந்திருக்குதுங்க. அதனால தான் வந்து இந்த வீடியோவே நான் வந்து போடுறேன். அதனால யாரும் வந்து இது உண்மைன்னு நினைக்காதீங்க, இது வந்து ஜஸ்ட் ட்ராமா தான்.
இதுக்கப்புறம் வந்து நான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணும்போது தம்ப்நெயில் வைக்கிறேன், இது உண்மை உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி வைக்கிறேன்.
ஆ,
ஸோ அதை பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க, யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, அழாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, யூடியூப் சேனல் யூடியூப் வந்து மே நைட் காலையில் நான் மூணு ஐம்பத்தொம்போதுக்கு வந்து எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு. அதாவது நீங்கள் யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் ச ஓகே ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் எங்களுக்கு வந்து நிறைய வியூஸ் கொடுத்த வீடியோ இது மட்டும்தான். ஸோ இதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே வந்து நல்ல வியூஸ் கொடுக்கணும். அது உங்களால் தான் முடியும். சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏறி இருக்கிறீங்க. எங்கள் லெவலுக்கு வந்து அதிகம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னே வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நானூற்றி சில்லற சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே முதல்ல thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களால் தான் வந்து இப்போ சேனல் ஓகே ஆயிருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் நல்லா போகணும். சப்ஸ்கிரைபர் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாம் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு நாங்கள் நம்புகிறோங்க.
உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. நீங்கள் வந்து மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் போடுற வீடியோ எல்லாம் பாருங்கள். ஏதாவது சொல்லணும், நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.
பாய்.